தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சி தான் அடித்துச் சொன்ன அமித்ஷா. தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினையும், பிரதமராக ராகுல் காந்தியையும் ஆக்குவதற்கு பலர் நோக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் அது நடக்காது என்று பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா நெல்லையில் நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாட்டில் திட்டவட்டமாக கூறிவிட்டார். தமிழ்நாட்டில் இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என பாஜக போராடி வருகிறது. இதற்காக அதிமுகவுடன் பாஜக இந்த முறை கூட்டணி வைத்துள்ளது. இதற்காக தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்டோரின் வருகை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்த வரிசையில் இன்று நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். இந்த மாநாட்டில் அமித்ஷா பேசுகையில், சோழர்களுக்கு பிரதமர் மோடி பெருமையை சேர்த்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திரனுக்கு விழா எடுத்தவர் பிரதமர் மோடி ஆவார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் முக்கிய சட்டத்தை எதிர்க்கின்றனர். தமிழ்நாட்டின் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் சிறையில் இருந்துள்ளனர். அவர்கள் சிறையில் இருந்து ஆட்சி செய்ய வேண்டுமா? பிரதமர், முதல்வர் என மக்கள் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் சிறைக்கு என்றால் பதவியில் நீடிக்க கூடாது. இதை திமுக ஏன் எதிர்க்கிறது? வரும் காலத்தில் பாஜக, அதிமுகவின் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமைய உள்ளது என்றார். இந்த கூட்டணி அரசியல் கூட்டணி அல்ல, தமிழ்நாடு வளர்ச்சி கூட்டணி ஆகும்.